இந்த அம்ம ஜுஸுக்கான தப்ஸீர் நூல் ஒன்றை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை மையமாக கொண்டு இந்த தப்ஸீரை நாங்கள் பார்க்கிறோம். குர்ஆனை வெறுமனே ஓதுவதற்கு அப்பால் அதனுடைய கருத்துக்களை, அதனுடைய உள்ளடக்கங்களை, அதனுடைய விவரங்களை கட்டாயம் நாங்கள் அறிந்து தெரிந்து ஒரு உணர்வுபூர்வமாக ஓத வேண்டும் என்ற வகையிலும், என்னுடைய தொழுகைகள் உயிரோட்டம் உள்ளதாக மாற வேண்டும் என்ற வகையிலும் இந்த தப்ஸீருடைய வகுப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை பின்னர் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கான தப்ஸீரை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா காக்காங்குடி கிளையினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதனால் நேரடியாக நாங்கள் இந்த அம்ம ஜுஸில் இருக்கக்கூடிய சூரத்து நபதிலே இருந்து நாங்கள் இந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்க்க இருக்கிறோம். அதிலே முதல் 15 சூறாக்கள் நீளமான பெரிய சூறாக்கள் என்ற வகையில் ஒரு நாளைக்கு ஒரு சூறாக்கள் வீதமும், அதன் பின்னர் நாங்கள் இரண்டு மூன்று சூறாக்களை சேர்த்து நாங்கள் தப்ஸீரை பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த சூரத்து நபா என்கின்ற அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் இதிலே 40 வசனங்கள் இருக்கின்றன. இந்த சூரா மக்கியா அத்தியாயங்களை சேர்ந்த ஒரு சூரா. குர்ஆனுடைய சூறாக்கள் இரண்டாக விரிக்கப்படும். ஒன்று மக்கியா, ஒன்று மதனியா. மக்கியா என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு மக்கியா என்று சொல்வது. நபி அவர்கள் ஹிஜ்ரத் சென்றதன் பின்னர், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றதன் பின்னர் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு நாங்கள் மதனியா என்று சொல்வோம். இந்த அம்ம ஜுஸில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சூறாக்கள் இந்த மக்கி வகையை சேர்ந்த சூறாக்கள். காரணம், இது பெரும்பாலும் ஈமானியத்தான வசனங்களும் மறுமை பற்றிய வசனங்களும் அதே நேரம் சுவர்க்கம் நரகம் போன்ற விடயங்களை உள்ளடக்கிய வசனங்களாகத்தான் இந்த அம்ம ஜுஸில் உள்ள சூறாக்கள் இருக்கின்றன. இந்த அம்ம சூரத்து நபாயை பொறுத்தவரைக்கும் இந்த சூறாவுக்கு நபா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. நபா என்றால் செய்தி என்ற கருத்தை கொடுக்கும்.
இந்த சூராவுடைய முதலாவது இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனின் நபஇல் அதீம் என்று அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே அந்த சொல்லை தான் இந்த சூறாவுக்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. அனின் நபஇல் அதீம், அந்த நபா என்கின்ற சொல் தான் சூறாவுடைய பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நாங்கள் இதனுடைய குர்ஆனுடைய வசனங்களை பார்த்தால் ஒன்று தொடக்கம் 5 வசனங்கள், முதல் 5 வசனங்களும் ஒரு செய்தியை பற்றி சொல்கிறது. என்ன செய்தி என்று இல்லாமல் பொதுவாக செய்தி என்கின்ற தலைப்பிலே இந்த 5 வசனங்களும் சொல்கின்றது. அது என்ன செய்தி என்று பார்த்தால் மறுமை பற்றிய ஒரு மகத்தான செய்தி. குர்ஆனுடைய வசனங்களை நாங்கள் பார்ப்போம். அம்மை யதசாஅலூ அனின் நபஇல் அதீம் அல்லதீ ஃபீஹி முக்தலிஃபூ கல்லா சயஅலமூ தும்ம கல்லா சயஅலமூ. இந்த 5 வசனங்களும் அம்மை யதசாஅலூ, அவர்கள் தங்களுக்கிடையில் எதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கேள்வியோடு இந்த வசனத்தை ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களை மிக அதி உயர் மொழி நடையோடு பயன்படுத்துவார். அதனால்தான் குர்ஆன் சவால் வருகிறது. இதை மாதிரி ஒரு வசனத்தை, ஒரு சூறாவை, ஒரு குர்ஆனை உங்களுக்கு இறக்க முடியுமா என்று அல்லாஹ் சவால் விடுகிறார். எனவே அல்லாஹ் இந்த வசனத்தை ஆரம்பித்து ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறார். அம்மை யதசாஅலூ, அவர்கள் தங்களுக்கிடையே எதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள்? அவர்கள் என்பது இணை வைக்கக்கூடியவர்கள். அந்த குறைஷி காவிர்கள் எதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறார், அனின் நபஇல் அதீம், அந்த மகத்தான செய்தியை பற்றி அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். மகத்தான செய்தி என்பது அது மறுமை நாளையும் மறுமை நாளில் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் செய்தியாகும் என்பதை தப்ஸீரை உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த செய்தியை பற்றி அல்லதீ முக்தலிஃபு, அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். அந்த மகத்தான மறுமை நாளை பற்றி சிலர்கள் நிராகரிக்கிறார்கள், சிலர்கள் அதனை கேலி செய்கிறார்கள், சிலர்கள் அதற்கு எதிரான வாதங்களை முன்வைக்கிறார்கள், சிலர்கள் இது உண்மையா, உண்மையான செய்திதானா என்று தேடுகிறார்கள். இப்படி பலர்கள் பல்வேறுபட்ட அமைப்பிலே கருத்து முரண்படுகிறார்கள். அதை அல்லாஹ் சொல்றான், அல்லதி முக்கி முக்தலிஃபு கல்லா சயஅலமு, அதனை அவர்கள் மிக விரைவில் அறிந்து கொள்வார்கள். சும்ம கல்லா சயஅலமு, அல்லாஹ் சொல்றான், இது உண்மைதான், இந்த மறுமையை பற்றிய செய்தி உண்மைதான் என்பதை அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள் என்று இந்த முதல் 5 வசனங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை பற்றிய செய்தியை பற்றி சொல்கிறார்.
6 தொடக்கம் 16 வசனங்கள், 6 தொடக்கம் 16வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறுமை பற்றிய செய்தியை சொல்லிவிட்டு இந்த உலகத்துடைய பிரபஞ்சத்துடைய எல்லா விஷயங்களையும் நான் தான் செய்திருக்கிறேன், இதை செய்த எனக்கு இந்த மறுமையை உருவாக்குவது பெரிய காரியமா என்று சவால் விடும் அமைப்பில் அல்லாஹ் 6 உலகத்துடைய பிரபஞ்சத்துடைய மிக பிரம்மாண்டமான படைப்புகளை பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறார்? அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா. முதலாவது அல்லாஹ் சொல்கிறார், இந்த பூமியை நாங்கள் விரிப்பாக ஆக்கவில்லையா? இந்த பூமி நாங்கள் சொல்கிறோம் பந்தை போன்ற ஒரு வட்ட வடிவமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் வட்ட வடிவத்தில் எப்படி நடந்து போவது? அல்லாஹ் சொல்கிறார், நாங்கள் பூமியை விரிப்பாக நீங்கள் நடந்து திரிவதற்கு அந்த புவியீர்ப்பு சக்தி என்று விஞ்ஞானம் சொன்னால் குர்ஆன் சொல்கிறது, அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா, நீங்கள் இந்த பூமியை நாங்கள் விரிப்பாக ஆக்கவில்லையா? பார்க்க வேண்டாமா? வல் ஜிபால அவ்தாதா, நாங்கள் அதில் மலைகளை குலைகளாக நாங்கள் ஆக்கவில்லையா? மலைகளை பற்றி சொல்கிறார்கள், மேலே நாங்கள் காண்கின்ற மலையை போல 2-3 மலை அது அளவான மலை கீழ்பகுதியில் இருக்கிறது. மேலே இருக்கிறது போன்ற மலையுடைய அளவினுடைய பெரும் பகுதி அந்த பூமியுடைய கீழ்பகுதியிலே இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார். கண்ணியமானவர்களே, அதைத்தான் குர்ஆன் சொல்கிறது, ஒரு ஜிபால் அவுதாதா, இந்த மலைகளை எல்லாம் நிறுத்தி அப்படியே பூமியை அசையாமல் ஆடாமல் நாங்கள் வைக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். இது செய்த எங்களுக்கு இந்த மறுமையை உண்டாக்குறதுக்கு பெரிய விஷயமா அல்லாஹ் சொல்கிறார். வகலக்னாக்கும் அஸ்வாஜா, நாங்கள் உலகத்திலே ஆண் பெண் சோடிகளை அமைத்திருக்கிறோம். எந்த ஒரு படைப்பினத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஜோடிகளை நாங்கள் ஆக்கவில்லையா அல்லாஹ் கேட்கிறார். வஜஅல்னா நௌமக்கும் சுபாதா, உங்களுக்கு நாங்கள் தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கவில்லையா அல்லாஹ் கேட்கிறார். நீங்கள் தூங்கக்கூடிய தூக்கம் இருக்கிறது. ஒரு மனிதர் தூக்கத்தை பற்றி சொல்கிறார்கள், தூங்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் தூங்காமல் இருந்தால் அவருடைய அந்த நாள் முழுவதும் அவருக்கு அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணம், அவருடைய நடவடிக்கை அவருக்கு பிரச்சனையாக மாறும். ஒரு நேரான சிந்தனை கூட அவர் இருக்க மாட்டார். அதைத்தான் அல்லாஹ் சொல்றார், உங்களுக்கு தூக்கத்தை பற்றி சொல்றார், நாங்கள் உங்களுக்கு தூக்கத்தை ஒரு நிம்மதியாக இளைப்பாறுதலாக நாங்கள் ஆக்கி வைத்திருக்கிறோம். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறார், وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا. மனிதனுக்கு وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا, அல்லாஹ் சொல்கிறான், இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கியிருக்கிறோம். பிரியமானவர்களே, இரவு என்பது மனிதர்களுக்கு ஓய்வுக்குரிய நேரம். அதை நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் சொல்கிறது, அதை உங்களுக்கு ஆடையாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம் என்றால் அது ஒரு மூடக்கூடிய ஆடை என்பது அப்படி ஒருவரை மறைத்து தன்னுடைய மறைவிடங்களை மறைக்கக்கூடிய ஒன்றுதான் ஆடை. அப்படித்தான் இரவை நாங்கள் இருளை சூழ்ந்ததாக அப்படியே மூடக்கூடியதாக ஆக்குவதற்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்தியிருக்கிறார். 11வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا. நாம் பகலை உங்களுக்கு வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளும் நேரமாக ஆக்கவில்லையா? சுப்ஹானல்லாஹ். பகல் நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உங்களுடைய வாழ்வாதாரங்களை தேடிக்கொள்ளக்கூடியதாக ஆக்கியிருக்கிறோம். வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் பகல் நேரம், இரவு நேரம் அல்ல. இதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபி அவர்கள் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர் பேசுவதை தடை செய்தார்கள். இஷாவுக்கு பின்னர் அது தூங்குகின்ற நேரம், ஓய்வெடுக்கின்ற நேரம், வியாபாரம் செய்யும் நேரம் அல்ல. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா அன்-நஹார மஆஷா. பகல் நேரத்தை நான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளும் நேரமாக ஆக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். 12வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا. பிரம்மாண்டமான வானத்தை பற்றி பேசுகிறார். நாங்கள் உங்களுக்கு மேலால் பலமான வானங்கள் ஏழினை நாங்கள் ஆக்கவில்லையா? இன்னும் முதலாவது வானத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு முடிக்கல. அல்லாஹ் சொல்கிறார், 7 வானங்களை நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தின் போதும் 7 வானங்களையும் கடந்து சென்றார்கள். ஒவ்வொரு வானத்தை கடக்கும் போதும் ஒவ்வொரு வானத்திலும் ஒரு நபி, இரண்டு நபிகள், நபிமார்கள் என்று நபிமார்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள் என்பதை நாங்கள் வரலாற்றில் பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் சொல்கிறார், வபனைனா ஃபௌகக்கும் சபஅன் ஷிதாதா. இந்த 7 வானங்களை நாங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பலமானதாக நாங்கள் அமைத்திருக்கிறோம். 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், வஜஅல்னா வஹாஜா. நாங்கள் ஒளிமிக்க ஒரு தீபத்தை நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். தீபம் என்பது சூரியனை அல்லாஹ் சொல்கிறார். மிக ஒளியை தரக்கூடிய கோடிக்கணக்கான மீட்டர் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற அந்த சூரியன் இந்த முழு உலகத்திற்கு ஒளியை தந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒளியை நாங்கள் உங்களுக்கு ஆக்கவில்லையா? ஒரு தீபத்தை ஆக்கவில்லையா? அப்ப சூரியன் அல்லாஹ்வுடைய படைப்பு என்பதை அந்த சமூகத்துக்கு அல்லாஹ் சொல்கிறார். وَأَنزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا. 14 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், நாங்கள் மலை மேகங்களிலிருந்து அதிகமாக பொழியும் மழை நீரை நாங்கள் இறக்கினோம். அல்லாஹ் மலை இறக்கிறதை பற்றி பேசுகிறார். விஞ்ஞானம் சொல்லும், மேலே இருக்கின்ற நீர் ஆவியாகி மேலே சென்று முகில்களாகி அது அப்படியே மேக கூட்டங்களாக ஆகி மழை பெய்கிறது. அல்லாஹ் சொல்கிறாரே, வஅன்ஸல்னா மினல் முஸ்ஸிராத்தி மாஅன் தஜ்ஜாஜா. அல்லாஹ் தான் வானத்திலே இருந்து அந்த மேகங்களை, மலை மேகங்களை உருவாக்கி அந்த மலைகளை இறக்கச் செய்கிறார் என்று அல்லாஹ் சொல்கிறார். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறார், லினுக்ரிஜ பிஹி ஹப்பன் வ நபாத்தா. அந்த நீரை கொண்டு நாங்கள் தானியங்களையும் தாவரங்களையும் அடர்ந்த தோட்டங்களையும் நாங்கள் வெளிப்படுத்தினோம். வஜன்னாத்தின் அல்ஃபாஃபா. உலகத்திலே முளைத்திருக்கின்ற தாவரங்கள், தானியங்கள், மரங்கள், அடர்ந்த தோட்டங்கள், பழங்கள், இது அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அவர் இறக்கிய அந்த நீர்கள் மூலமாக உருவாக்கியவைகள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 16வது வசனம் வரைக்கும் அவனுடைய பூமி, மலை, மனிதன், தூக்கம், இரவு, பகல், வானம், சூரியன், மேகம், இப்படி அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பற்றி பேசுகிறார். 17 தொடக்கம் 20வது வசனம் வரைக்கும் கியாமத் நாளுடைய அடையாளத்தை பற்றி பேசுகிறார். அல்லாஹ் சொல்கிறார், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. நிச்சயமாக தீர்ப்பு நாள் நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. எப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விடயத்துக்கும் நேரத்தை குறித்து வைத்திருக்கிறானோ அதே போன்று தீர்ப்பு நாளுடைய நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. இனித்தான் உருவாகுவதல்ல, அது நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா சொல்லிவிட்டு சொல்கிறார், யௌம யுன்ஃபகு பிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃவாஜா. அந்த நாள் சூர் ஊதப்படும், அப்போது நீங்கள் கூட்டம் கூட்டமாக வருவீர்கள். அல்லாஹ் சூரை பற்றி சொல்கிறார். ஹதீஸிலே பார்க்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு சூர்கள் ஊதப்படும். அதிலே ஒரு சூர் ஊதப்படும் போது முழு பிரபஞ்சம் அப்படியே அழிக்கப்படும். இரண்டாவது சூர் ஊதப்படும் போது அப்படியே மறுமை நாள் உண்டாகும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை அல்லாஹ் சொல்கிறார், இந்த நாள் வருகின்ற போது அப்படியே சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்டதோடு வபுத்தியத்தி ஸமாஉ ஃபகானத் அப்வாபா, அந்த நாளில் வானம் திறக்கப்படும். வானம் திறக்கப்படும். அப்பதான் நம்ம வானத்தை காண்போம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறார், அது பல வாசல்களாக பிரியும். வானத்துக்கு அல்லாஹ் பல வாசல்களை கொடுப்பான். வசுய்யிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா, மேலே அல்லாஹ் எந்த மலைகளை மலைகளாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாரோ அந்த மலைகள் எல்லாம் அப்படியே இடம்பெயர்க்கப்பட்டு வசுய்யிரத்தில் ஜிபால் அப்படியே பிடுங்கி எடுக்கப்பட்டு அப்படி காணல் நீரை போன்று அப்படியே மிதந்து கொண்டிருக்கும். வசுய்யிரத்தில் ஜிபால் ஃபகானத் சராபா. 20வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றார். 29 30வது வசனம் கண்ணியமானவர்களே, நரகத்தை பற்றி பேசக்கூடிய வசனம், கட்டாயம் நாங்கள் ஓத வேண்டிய வசனம். அல்லாஹ் நரகத்தை பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறார்? இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா, நிச்சயமாக நரகம் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, எங்களை வெயிட் பண்ணிக் கொண்டிருக்கிறது, காத்துக் கொண்டிருக்கிறது சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், இத்தாகீன மஹாபா, வரம்பு மீறியவர்களுக்கு ஒதுங்குகின்ற இடம் அந்த நரகம். வரம்பு மீறியவர்களுக்கு ஒதுங்குகின்ற இடம். லாபிதீன ஃபீஹா அஹ்காபா, அந்த நரகத்திலே அஹ்காபா என்றால் நீண்ட காலம். கலிமா சொன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற சந்தர்ப்பம், அவர்களுடைய தண்டனை அனுபவித்து விட்டு சொர்க்கத்துக்கு வந்துடுவார்கள். ஆனால் பாவம் இந்த கலிமா சொல்லாதவர்கள் அல்லாஹ் ஒரு போதும் அவர்களை மன்னிக்க மாட்டான். அதை தான் சொல்கிறார், லாபிதீன ஃபீஹா அஹ்காபா, என்றென்றும் நிரந்தரமாக நீண்ட காலம் அவர்கள் அங்கே தங்கியிருப்பார்கள், ஒதுங்குவார்கள். அல்லாஹ் மீண்டும் சொல்கிறார், லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. அந்த நரகத்துடைய தண்டனையை பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறார்? அதிலே குளிரையோ இன்பம் தரக்கூடிய பானங்களையோ அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். அந்த நரகத்துடைய வேதனை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். நல்ல பானம் கிடைக்காது, தாய்க்கிறது, பசிக்கிறது, தாய்க்கிறது என்று நரகவாதிகள் கேட்கும் போது அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறார், இல்ல ஹமீமம் வகஸ்ஸாகா, கொதிக்கும் நீரும் சீலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பானமாக கொடுப்பார். கடுமையாக கொதிக்கின்ற நீரும் சீலும், சேல், மனித உடல்களிலே வடிந்தோடக்கூடிய சேல்களை சீல்களை அல்லாஹ் பானமாக கொடுப்பான். அல்லாஹ் சொல்கிறார், ஜஸாஅம் விஃபாகா, அதுதான் அவர்களுக்குரிய கூலியாக இருக்கிறது, அதுதான் அவர்களுக்குரிய கூலியாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 26வது வசனத்திலே சொல்கிறார். 27வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார், இன்னஹும் கானூ லா யர்ஜூன ஹிசாபா, அவர்கள் மறுமையின் கேள்வி கணக்கை பற்றி அச்சப்படாதவர்களாக இருந்தார்கள். அந்த மறுமையிலே நமக்கு கேள்வி இருக்கா, நாம விசாரிக்கப்படுவோமா, நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறுத்துவானா என்ற எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல், பராமுகமாக அச்சமும் இல்லாமல் பராமுகமாக இருந்தவர்கள். வகத்தபு பிஆயாத்தினா கிதாபா, அவர்கள் எங்களுடைய வசனங்களை முழுமையாக பொய்ப்பித்தவர்கள். குர்ஆன் ஓதப்படும் போது, அல்லாஹ்வுடைய கட்டளை சொல்லப்படும் போது அவைகளை அவர்கள் பொய்ப்பித்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா, அல்லாஹ் சொல்கிறான், இது ஒவ்வொன்றையும் நாங்கள் எங்களுடைய குறிப்பு புத்தகத்தில் கணக்கிட்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். ஃபதூகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அஸாபா. ஆகவே அல்லாஹ் சொல்லுவான், நீங்க உலகத்திலே செய்த தண்டனைகளை இந்த மறுமையிலே சுவையுங்கள், வேதனையை தவிர உங்களுக்கு நாம் எதையும் அதிகப்படுத்த மாட்டோம். ஃபதூகு, சுவையுங்கள், ஃபலன் நஸீதக்கும் இல்லா அஸாபா, வேதனையை தவிர நாங்கள் எந்த ஒன்றையும் நாங்கள் அதிகப்படுத்த மாட்டோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, 30வது வசனம் 31 தொடக்கம் 36 மீண்டும் அல்லாஹ் நரகத்தை சொல்லிவிட்டு விடுவது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல, சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். இன்னலில் முத்தகீன மஃபாஸா, இன்னலில் முத்தகீன மஃபாஸா, உலகத்திலே அல்லாஹ்வை பயந்து பயபக்தியோடு வாழ்ந்தவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி அளிக்கின்ற சுவர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறார். சுவர்க்கத்தை பற்றி சொல்கிறார். ஹதாயிக வ அனாபா, தோட்டங்களும் திராட்சை பழங்களும் அங்கே இருக்கிறது. வகவாயிப அத்ராபா, ஒரே வயதுடைய கண்ணழகிகள் கன்னிகள் அங்கே இருக்கிறார்கள். வகவாயிப அத்ராபா, அங்கே பானங்கள் நிறைந்த கிண்ணங்கள் இருக்கிறது.
திஹாகா, அவர்கள் யாதொரு வீண் வார்த்தையோ, அவர்கள் யாதொரு வீண் வார்த்தைகளையோ ஒருவரை ஒருவர் பொய்யாக்குவதையோ செவியுற மாட்டார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா, லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வன் வலா கிதாபா. யாதொரு வீண் வார்த்தையோ ஒருவரை ஒருவர் பொய்யாக்குவதையோ அந்த நரகத்திலே அவர்கள் சுவர்க்கத்திலே செவிமடுக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு 36வது வசனத்திலே சொல்கிறார், ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. இதுதான் உலகத்திலே நீங்கள் நல்ல விஷயம் செய்தீர்களே, அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய கொடையாக இருக்கிறது என்று 36வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறார். இறுதியாக கண்ணியமானவர்களே, 37 தொடக்கம் இறுதியாக முடிகின்ற 40வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறார். மறுமையை பற்றி மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார். யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃபா, யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃபா. அந்த மறுமை நாளில் ரூஹ் என்கின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலாயிகாமார்களும் வரிசைகளாக வரிசை வரிசைகளாக அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். லா யதகல்லமூன், லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ கால ஸவாபா. அந்த நாளிலே அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒருவரும் பேச மாட்டார்கள், கதைக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் யாரும் பேச மாட்டார்கள். அந்த மறுமை நாளில் ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ, அந்த மறுமை நாள் உண்மையானது. ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா. எனவே யார் அல்லாஹ்வுடைய இரட்சகரிடம் மீறுவதை தன்னுடைய பாதையாக எடுத்துக் கொள்கிறார்களோ, இன்னா ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா இன்னா அன்தர்னாகும் அஸாபன் கரீபா. நிச்சயமாக நெருங்கிவிட்ட வேதனையை பற்றி நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறோம். மேலே உள்ள வசனங்களை கொண்டு யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹு, அந்த நாளை ஒரு மனிதன் அடைகின்ற போது மனிதன் சொல்லுவானா, வயகூலுல் காபிரு யா லைத்தனி குன்து துராபா. ஒவ்வொரு காபிர்களும் சொல்லுவார்களா, நான் மண்ணோடு மண்ணாய் நான் இருக்கிற கூடாதா, நான் ஏன் உலகத்திலே மனிதனாக பிறந்தேன் என்று அந்த மறுமையுடைய அமளி துமளிகளை பார்த்து சொல்வார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து நபையிலே சொல்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, இந்த 6 விடயங்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து நபையை சொல்லியிருக்கிறார். மனித வாழ்க்கைக்கு தேவையான மறுமையை பற்றி சொல்கிறார், சுவர்க்கத்தை பற்றி சொல்கிறார், நரகத்தை பற்றி சொல்கிறார். அதே நேரம் இந்த உலக பிரபஞ்சத்தினுடைய பெரும் பெரும் படைப்புகள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்பதை பற்றி சொல்கிறார். எனவே நாங்கள் இந்த சூறாக்களை ஒரு உணர்வுபூர்வமாக அந்த கருத்துக்களை விளங்கி, வார்த்தைக்கு வார்த்தைகளுக்கு கருத்து தெரியாவிட்டால் இந்த உள்ளடக்கம், இந்த சூறா எதை எங்களுக்கு சொல்ல வருகிறது என்கின்ற உணர்வோடு நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வருவார். ஒவ்வொரு வசனமும் இது எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு இறக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற உணர்வோடு நாங்கள் இந்த வசனங்களை ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை முழுக்க முழுக்க படித்து அறிந்து மறுமையை தயாரானவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.